Thiruparankundram மலை உச்சியிலுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தொடங்கியுள்ளது. தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக இந்த வழக்கின் விசாரணை தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபத்தை ஏற்ற பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்று அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை தற்போது தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். இந்த வழக்கின் விசாரணை குறித்து சொல்லுங்க.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்ற அடிப்படையிலே இந்த விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகின்றது. வழக்கமாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரிக்கும் போது குறிப்பிட்ட அந்த நீதிபதி அவர்களுடைய தீர்ப்பை நிறைவேற்ற தவறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அதன்படிதான் திருப்பரங்குன்ற மலையிலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும், தீப தூணிலேயே அந்த தீபம் ஏற்றுவதற்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று நீதிபதி சொல்லியிருந்ததற்கும் முரணாக நடந்து கொண்டதாக குறிப்பிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தற்பொழுது தொடரப்பட்டிருக்கின்றது. அதனுடைய விசாரணையை ஏற்கனவே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அவரே தற்பொழுதும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீப தூணிலே கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் தாருங்கள், நாங்கள் நான்கு வாரங்கள் அவகாசம் எடுத்துக்கொண்டு உரிய விளக்கத்தை உங்களுக்கு தருகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். வழக்கமாகவே ஏற்கனவே இன்று காலையிலும் கூட இதை தமிழக அரசின் வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். நீதிபதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கையில் எடுப்பதிலே மிகுந்த அவசரம் காட்டுகின்றார். ஏன் அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டும்? இதில் தொடர்பாக எங்களை விளக்கம் கேட்கலாம், நோட்டீஸ் வழங்கலாம், நான்கு வாரங்கள் கால அவகாசம் வழக்கமான நடைமுறைகளை பின்பற்றி வழங்கலாம். அதன் அடிப்படையில் அரசு தரப்பினுடைய விளக்கத்தை நாங்கள் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்வோம். ஆனால் ஏதோ ஒரு நோக்கத்தோடு நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை அவர் விரைந்து விசாரிக்க முயற்சிக்கின்றார் என்ற ஒரு கருத்தை தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதமாக இன்று காலை முன்வைத்திருந்தார்கள். அதே போன்ற ஒரு வாதத்தை தான் இப்பொழுதும் சொல்லுகின்றார்கள். நீங்கள் விளக்கம் கேட்டு எனக்கு நோட்டீஸ் வழங்குங்கள், எங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டால் நான்கு வார காலம் அவகாசம் எடுத்துக்கொண்டு எங்களுடைய பதிலை நாங்கள் வழங்குகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தொடர்பான முழுமையான அம்சங்களை புரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த வழக்கை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான வழக்கின் விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும் என்பது தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. பின்னர் அதை விசாரணைக்கு எடுக்க வேண்டும். அதற்கு முன்பாக நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு நகல் உள்ளிட்டவை எல்லாம் கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நோட்டீஸ் வழங்கப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்த பிறகுதான் நீங்கள் இந்த வழக்கின் விசாரணையை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அரசு தரப்பிலே வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லுகின்றார், இந்த வழக்கில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த தீர்ப்புகளால் உத்தரவுகளால் நீங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படவில்லை, மாறாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்று நீதிபதி சொல்லியிருக்கின்றார். அது எந்த வகையான ஆசீர்வாதம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். ஏனென்றால் விசாரணை தொடங்கி இருக்கின்றது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக இது விசாரிக்கப்படுகின்றது. ஏற்கனவே நீதிபதி வழங்கியிருந்த உத்தரவை இவர்கள் நடைமுறைப்படுத்த தவறிவிட்டார்கள் என்ற அடிப்படையில் உத்தரவை பிறப்பித்திருந்த நீதிபதியை அவமதிப்பு வழக்கையும் கையில் எடுத்திருக்கின்றார். எனவே அரசு துறையை சார்ந்த ஒரு சில அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அறநிலையத்துறையிலே நீதிமன்றம் சொன்னதற்கேற்ப குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் மலை மீது சென்று தூணின் மீது விளக்கேற்றுவதற்கு நீங்கள் ஏன் அனுமதிக்கவில்லை, விளக்கேற்றுவதற்கு தீபத்தூண் பகுதியிலே அனுமதி வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்ன நிலையில் அந்த உத்தரவு ஏன் மீறப்பட்டது, அதை செயல்படுத்த தவறிய அறநிலையத்துறையினுடைய செயல் அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு தற்போது இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா அல்லது தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு வாய்ப்பை மீண்டும் ஒரு முறை அறநிலையத்துறைக்கு வழங்குவாரா என்பது தெரிய வந்துவிடும். என்றாலும் அரசு தரப்பை பொறுத்தவரை மீண்டும் மீண்டும் அவர்கள் ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றார்கள். எங்களுக்கு அவகாசம் வழங்கப்பட வேண்டும், நான்கு வாரம் அவகாசம் வேண்டும், அவகாசம் வழங்கி எங்களுக்கு நோட்டீஸ் தந்தால் நாங்கள் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்டு விளக்கம் அளிக்கின்றோம். ஏன் அந்த இடத்தில் நாங்கள் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கவில்லை, அந்த இடத்தில் தீபம் ஏற்றுவதால் சட்டம் ஒழுங்குக்கு எந்த வகையிலே பாதிப்பு நேரும் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி எங்களுடைய பதிலை தர தயாராக இருக்கின்றோம் என்று நீதிபதியிடம் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். என்றாலும் நீதிபதி அவர்கள் இதை ஏற்பாரா என்று தெரியவில்லை. மற்றொரு பக்கம் நேற்றைய தினம் காவல்துறையினருடைய தடுப்புகளையும் மீறி அங்கே பேரிகார்டு தடுப்புகளை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு மலை மீது ஏற முற்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் ஒரு சிலர் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் நீதிபதிகள் அவமதிப்பு வழக்கை கையில் எடுத்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தை அவமதித்திருப்பதாக வழக்கை கையில் எடுத்திருப்பதன் வாயிலாக ஒரு சில அதிகாரிகள் மீது துறை ரீதியிலாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான சாத்தியமும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வழக்கின் தீர்ப்பு எவ்வாறு இருக்க போகின்றது என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருப்பரங்குன்றம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு எடுத்திருந்த நடவடிக்கைகளுக்கு ஒரு வகையிலான பின்னடைவாக ஏற்கனவே அரசு தரப்பினுடைய மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த தருணத்திலே அடுத்த கட்டமாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலும் அரசினுடைய அதிகாரிகளுக்கு எதிராக நீதிபதிகள் ஏதேனும் உத்தரவுகளை பிறப்பித்தால், தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்தால் அது அரசு தரப்புக்கு ஒரு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே அறநிலையத்துறை தரப்பில் என்ன விளக்கங்களை தாக்கல் செய்ய போகின்றார்கள், என்ன பதில் சொல்ல போகின்றார்கள், இந்த வழக்கை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பரபரப்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த அமர்விலே விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அமர்வில் நடைபெறக்கூடிய இந்த விசாரணையில் அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர்கள் மீண்டும் ஒரு முறை தங்களுடைய வாதங்களை அழுத்தம் திருத்தமாக முன்வைத்து வருகின்றார்கள். இன்று காலை அவர்கள் முன்வைத்த வாதங்கள் ஏற்கப்படாத நிலையிலும் இப்பொழுது இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே அரசு துறையினுடைய அதிகாரிகள் மீது எந்த வகையிலும் நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக தங்களுடைய வாதங்களை அவர்கள் முன்வைத்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.